கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு டிவோஷனில் வந்து நம்ம மத சடங்காச்சாரியங்களை குறித்தும் சிலுவையின் மூலமாக, இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த உறவை குறித்தும் பேசணும்னு ஆசைப்பட்றேன் நான். ஸோ கலாத்திய சபையில் இருந்த ப்ராப்ளம் என்னென்னா, இந்த சடங்காச்சாரியங்களை மாத்திரம் பண்ணினா போகிறோம், நம்ம கர்த்தருக்கு முன்பாக ஒரு ஸ்தானத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லி கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள் போதகம் செஞ்ச ஆரம்பித்தாங்க. ஸோ நியாயப்பிரமாணத்திலேயே ஒரு தலையோங்கின ஒரு சடங்காச்சாரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா விருத்த சேதனம். ஸோ அவங்க பிரசங்கம் பண்ணினது எப்படின்னா, ஒரு நபர் விருத்த சேதனத்தை பெற்றிருந்தால், ஒரு நபர் விருத்த சேதனத்தை செய்திருந்தால் அவன் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுகிறான் அப்படின்றத அவங்க பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் அது தவறான ஒரு பிரசங்கம், தவறான ஒரு உபதேசம். இயேசு கிறிஸ்துவினுடைய நீதி, நாம் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அடிபட்டார், நம்மளுடைய பாவங்களுக்காக நொறுக்கப்பட்டார், மூன்றாம் நாள் பிதாவாகிய தேவனினால் உயிர்த்தெழ செய்யப்பட்டார் அப்படின்னு விசுவாசிக்கும் பொழுது நமக்கு அது கிடைக்குது. அந்த சிலுவையின் விசுவாசம் மாத்திரமே, இயேசு கிறிஸ்துவை நாம் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த விசுவாசம் மாத்திரமே நம்மை நீதிமானாக்குகிறது அப்படின்றது பவுலினுடைய போத உபதேசமாக இருந்தது. ஸோ அதை குறித்து நான் வசனங்களை நான் படிக்கிறேன், கேளுங்க. என் கையெழுத்து எவ்வளவு எழுதி எவ்வளவு என் கையெழுத்தா எவ்வளவு எழுதினேன் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து அந்த ஒரிஜினல் லாங்குவேஜில் எப்படி வருதுன்னா, ஸோ எவ்வளோ பெருசாக எழுதியிருக்கேன் பாருங்கள். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது எப்படின்னா, நம்ம போல்ட் லெட்டர்ஸில் எழுதுவோம், சம்டைம்ஸ் எழுதுனதை வந்து நம்ம அண்டர்லைன் பண்ணுவோம். அந்த மாதிரி இந்த மாதிரி ரொம்ப முக்கியமாக நான் உங்களுக்கு எழுதியிருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமிசத்தின்படி நல்வேஷமாய் காணப்பட விரும்புகிறவர்கள் எவர்களோ அவர்கள் தங்கள் கிறிஸ்துவனுடைய தாங்கள் கிறிஸ்துவனுடைய சிலுவை நிமித்தம் துன்பப்படாதபடிக்கே உங்களை விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ள கட்டாயம் பண்ணுகிறார்கள். விருத்த சேதனம் அடைந்திருக்கிற அவர்களும் நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளாமல் இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அவர்கள் உங்கள் மாமிசத்தை குறித்து மேன்மை பாராட்டும்படிக்கு நீங்கள் விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஸோ முதல்ல என்ன சொல்கிறான்னா, ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் இந்த விருத்த சேதனத்தை போதிக்கிறவங்க ஏன் அந்த மாதிரி போதிக்கிறாங்கன்னா, சிலுவை நிமித்தம் வரக்கூடிய அந்த துன்பத்தை அவர்கள் படக்கூடாது என்று. நம்ம உடனே நினைக்கலாம், சிலுவை நிமித்தம் என்ன நமக்கு துன்பம் வரும்? சிலுவையினுடைய உபதேசம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷனை பாவியாக காண்பிக்கிறது. ஸோ அந்த பாவி ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் கிறிஸ்துவனுடைய சிலுவை மாத்திரம்தான் தேவை, மற்ற எந்த மத மத சடங்காச்சாரியம் தேவையில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது யூதர்களுக்கு ஜென்ரலி கோபம் வரும். ஏன் கோபம் வருதுன்னா, மோசே அவனுடைய நியாயப்பிரமாணம் எல்லாத்தையுமே தள்ளி வச்சது மாதிரி ஆயிடுது. ஸோ அது மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தை உதாசீனப்படுத்துகிற மாதிரி இருக்கிறதுனால அவர்களுடைய கோபம் சிலுவையினுடைய உபதேசத்துக்கு எதிராக வரும் பொழுது ஒரு சில உபத்திரவங்களுக்கு சிலுவையினுடைய உபதேசம் பண்ணுறவங்க ஆளாகிறாங்க. இந்த உபத்திரவத்திலிருந்து தங்களை தப்பித்து கொள்வதற்காக இந்த நபர்கள் விருத்த சேதனத்தை போதிக்கிறார்கள் அப்படின்றத வந்து ஆறு பன்னிரெண்டில் சொல்லிட்டு அவங்க விருத்த சேதனத்தை போதிக்கிறாங்க. பட் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்து மேலே அவங்களுக்கு ஒரு துளி இன்ட்ரெஸ்ட்டு கூட இல்லை. அந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாயக்காரங்களாக இருக்கக்கூடிய ஜனங்கள் தான் இந்த ஜனங்கள். ஆனால் பவுல் என்ன சொல்கிறான்னா, நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பதாக. அவரால் உலகம் எனக்குள் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் விருத்த சேதனம் ஒன்றும் இல்லை, விருத்த சேதனமே இல்லாமையும் ஒன்றுமில்லை, புது சிருஷ்டியே காரியம் அப்படின்றத பவுல் இங்கே போதிக்கிறான். ஸோ நம்ம மத சடங்காச்சாரியங்களின் மூலமாக கர்த்தருக்கு முன்பாக நீதியை பெற முடியாது. என்னைக்கு நம்ம பாவின்னு உணர்ந்து இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பாவத்திற்காக சிலுவையில் மரித்தார் அப்படின்னு விசுவாசிக்கும் பொழுது நம்மளுடைய அவருடைய நீதி நமக்கு இலவசமாக கிருபை நிமித்தமாக கொடுக்கப்படுகிறது. ஸோ இயேசு கிறிஸ்துவுக்குள் எந்தவித ம மத சடங்காச்சாரியம் இல்லை. எவன் ஒருவன் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறானோ அவன் ஒரு புது சிருஷ்டியாக கர்த்தருக்கு முன்பாக காணப்படுகிறான். ஸோ இந்த வசனங்களை படித்து பாருங்கள். Thank you so much.